வணக்கம், நான் உங்கள் குபேர ஜோதிடர். நம்ம இன்னைக்கு இந்த காணொலியில என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கடக ராசிக்கு அதிசார குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். அக்டோபர் பதினெட்டுல இருந்து டிசம்பர் அஞ்சாம் தேதி வரைக்கும் இந்த நாற்பத்தி எட்டு நாள் அதிசார குரு பெயர்ச்சி கடக ராசிக்கு ராசியிலே குரு வர்றது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். சனீஸ்வரருக்கு ஃபர்ஸ்ட் குரு பார்வை வருது. அப்படி வருதுங்கிறதே கடக ராசிக்கு ஒரு சிறப்பு. ரெண்டாவது, குரு வந்து கடக ராசிக்கு முதல் தர மொழி யோகர். ராசி மேல வர்றது அப்படிங்கிறது ரொம்ப தெளிவா முடிவெடுப்பாங்க. இவ்வளவு நாளா குழப்பம் இருந்திருக்கும், தெளிவா முடிவெடுக்க முடியாம தடுமாறி இருப்பாங்க. அந்த பாதிப்போட அளவெல்லாம் குறையும். சனீஸ்வரருக்கு குரு பார்வை இருக்கிறது சிறப்பு. பட் ரெண்டுல கேதும் எட்டுல ராகு இருக்கிறதுங்கிறது ஒரு பாதிப்பான நிலைமை தான். பட் பன்னெண்டுல இருக்கிற குருவை விட ராசியில வந்திருக்கிற குரு அப்படிங்கிறது ஓரளவுக்கு அவங்களுக்கு நன்மை கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. அதனால இவங்க ஜீவசமாதி வழிபாடு அப்படிங்கிறது இவங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். குரு வழிபாடு அப்படிங்கிறது சிறப்பு. ரெண்டுல இருக்கிற கேதுக்கு விநாயகர் வழிபாடு பண்ணலாம். எட்டுல இருக்கிற ராகுக்கு துர்கை வழிபாடு பண்றது சிறப்பை கொடுக்கும். சனியோட தாக்கம் இனிமேல் அவங்களுக்கு இல்லை. பட் ராகு கேதுவோட தாக்கம் மட்டும்தான் இருக்கு. இதுக்கு விநாயகரை வழிபாடு பண்றது நன்மை கிடைக்கும். அதே டைம்ல இவங்க வாயு லிங்கத்தை வழிபாடு பண்ணலாம். இப்படி பண்றது அப்படிங்கிறது கடக ராசிக்கு சிறந்த பலனை கொடுக்குங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. இது எளிமையான வலிமையான சரியான பரிகாரம். கடக ராசிக்காரங்க வாயு லிங்கத்தை வழிபாடு பண்றது அப்படிங்கிறது இவங்களுக்கு ஒரு சிறந்த அமைப்பு. அதனால வாயு லிங்கத்தை வழிபாடு பண்ணி திருவண்ணாமலை கிரிவலம் வந்து எளிமையா வலிமையா பரிகாரத்தை செஞ்சு இவங்க சிறப்பா வாழணும்னு மனசார வாழ்த்துறேன், வணங்குறேன், விரும்புறேன். நன்றி, வணக்கம்.